Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். முட்டை பணியாரமும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான பணியார வகைகள் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த பணியாரம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இட்லி தோசை மாவு இருக்கிறப்ப சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஆறி போனதுக்கு அப்புறமும் நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த பணியாரம் சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முட்டை பணியாரம் செய்யறதுக்காக வெங்காயம் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடுகோடைய கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டையும் சேர்த்து அரை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பு செவக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் போட்டு ரெண்டு வதக்கு இந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வேகிற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். முட்டை பணியாரங்கிறப்ப கரம் மசாலா போடுறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் போட்டு ரெண்டு நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடுங்க. இப்போ இந்த முட்டை பணியாரம் செய்கிறதுக்காக இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு இருபது பணியாரம் நம்ம இப்போ செய்கிற மாவுக்கு நீங்கள் செய்யலாம். இந்த முட்டையை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றணும் அப்படின்னா சில சமயம் அந்த ஓடோட நல்லா இல்ல முட்டையெல்லாம் சேர்ந்துக்கும். அதனால இது மாதிரி தனித்தனியாக ஒரு பவுலில் உடச்சி அந்த பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை வந்து விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துடலாம். ரொம்ப நொரக்கட்டிலாம் வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இப்போ இந்த கலந்த முட்டையில நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் நல்லா கொஞ்சமாக வந்து ஒரு அரை கப்பு போல் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தாளிப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுலேயே வந்து இந்த முட்டை மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் மட்டும் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மாவு போடுறதுல கலந்து வச்சுருப்போம், அதனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதெல்லாம் முட்டை மசால் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் கட்டாயமாக புளிச்ச இட்லி தோசை மாவு, புது மாவில் செய்ய முடியாதுங்க, புளிச்ச மாவில் செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கும் ரொம்பவும் புளிப்பான மாவாக எடுத்துக்க வேண்டாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஆறு கப்பு நீங்கள் செய்ய போகிற பணியாரத்துக்கு செய்யலாம். நான் வந்து அஞ்சு கப்பு மெஷரிங் கப்பில் வந்து மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாவு முட்டை கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சமாக தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறப்ப நம்ம அரிசி மாவுலாம் கலக்கக்கூடாது. இந்த மாவு கெட்டிப்படுறதுக்காக ரவை சேர்த்துக்க போகிறோம். ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். போட்டுட்டு கலந்து விட்டு பாருங்கள். மாவு இன்னும் தண்ணியாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ரவை கலந்த உடனே மாவு உங்களுக்கு திக்காகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அது ஊறி போய் மாவு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இது ஊறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து இதுக்கேற்ற ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் பக்கம் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் போதும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு பாருங்க, நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டு வதக்கி விடுங்க. இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஒரு எட்டுலேருந்து பத்து மிளகா சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் போட்டு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி குழைய குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஓரளவு வெந்து தோல் சுருங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இந்த சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு பத்து புதினா இலைகளையோ இல்லை கொஞ்சமாக வந்து மல்லி இலையோ சேர்த்து அரைக்கிறப்ப நல்ல மணமாக இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வதக்கின சாமானும் நல்லா ஆறிடுச்சு, இதை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து எந்த தண்ணியும் ஊற்றலைங்க, அந்த தக்காளியில் இருக்க ஈரப்பதத்துலேயே அரைச்சி எடுத்துட்டேன். இதை தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் சேர்த்து தாளித்து சேர்த்துட்டோம்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஒரு இட்லி, தோசை, அதே மாதிரி பணியாரம், அதே மாதிரி வடை வகைகளுக்கெல்லாம் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நமக்கு தேவையான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. மாவும் கொஞ்ச நேரம் ஊறி கரெக்டாக வந்திருக்கும். இப்போ பணியாரம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். பணியாரம் ஊற்றுறதுக்கு பணியார கல்லில் நம்ம எல்லா குழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாங்க மாவு ஊற்றணும். மாவு ஊற்றுறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா சப்ப சப்பையாக வரும் உங்களுக்கு பணியாரம். ஒரு முக்கால் குழிக்கு மட்டும் மாவு ஊற்றுங்க. ரொம்ப குழி நிறக்க ஊற்றுனீங்கன்னா பணியாரத்தை திருப்புறப்ப நமக்கு சரியாக வராது. அதே மாதிரி மாவு ஊற்றின உடனே திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் மேலே இருக்கிறப்ப இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். முழுசாகவும் வெந்துடக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் வந்து நல்லா பந்து பந்தாக வரும் உங்களுக்கு. இது வேகிறது எப்போதுமே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக மாவு வந்து பணியாரம் நல்லாயிருக்கும். இந்த டைம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெயை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி சமயத்தில் எடுத்திங்கன்னா பணியாரம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சூடாக சாப்பிட்டாவும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை கட்டாயமாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டான முட்டை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பணியாரத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.